ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளின் சிறப்பையும் ஒவ்வொரு வெள்ளியிலையும் என்னென்ன வழிபாடுகள் செய்து அம்பிகையை நாம உள்ளம் குளிர வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைன்னா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அதிலும் குறிப்பா பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நமக்கு சில நேரம் கிழமை மறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அப்படியே சாலை ஓரமா நடந்து போற போது இல்லை எங்கேயாவது ஒரு கோயில் பக்கமா போகும்போது நம்ம பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமையை ரொம்ப சரியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அன்னைக்கு பெண்கள் எல்லாமே அதிகாலையில குளிச்சு நல்ல மங்களகரமா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு தலை நிறைய பூ வச்சு கோயிலுக்கு போறதை பார்த்தாலே ஏதோ இன்னைக்கு ஒரு விசேஷம் போல இருக்கு அப்படின்னு நமக்கு சட்டுன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பொதுவாகவே பெண்களால ரொம்ப ரொம்ப விரும்பப்படக்கூடிய ஒரு அழகான கிழமை. அதிலும் ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு சில பெண்கள் மொத நாளே ஆரம்பிச்சிருவாங்க, நாளைக்கு ஆடி வெள்ளி, நாளைக்கு ஆடி வெள்ளி, நாளைக்கு ஆடி வெள்ளி அப்படின்னு. அப்போ ஆடி வெள்ளியை எவ்வளவு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அம்பாளுக்கு விசேஷமானது, நமக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடியது. நம்மை போலவே நாம் அம்பாளை எப்படி பார்க்கிறோம், நம்மை போலவே பார்க்கிறோம். ஒரு தாயா, நமக்கு ஒரு மகளா, நமக்கு உற்ற துணையாக அவளை பார்க்கிற போது அவளை கொண்டாடுறதுக்கான ஒரு வாய்ப்பா அந்த நாள் அமையுது இல்லையா? அதனால இந்த ஆடி வெள்ளி இந்த ஆண்டு 2025 5 வெள்ளிக்கிழமைகளாக நமக்கு வருகிறது. இந்த 5 வெள்ளிக்கிழமையும் என்னைக்கு வருது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் என்னென்ன வழிபாடுகள் செய்து நாம் அம்பாளை வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஆடி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையானது 18/7/2025 நமக்கு வருது. இரண்டாவது வெள்ளிக்கிழமை 25/7/2025, மூன்றாவது வெள்ளிக்கிழமை 1/8/2025 அன்றும், நான்காவது வெள்ளிக்கிழமை 8/8/2025, ஐந்தாவது வெள்ளிக்கிழமை 15/8/2025 நமக்கு அமைந்திருக்கிறது. பொதுவா சில ஆண்டுகள்ல 4 வெள்ளிக்கிழமைகள் வரும். இந்த ஆண்டு நமக்கு நிறைவாக 5 வெள்ளிக்கிழமைகள் நமக்கு அமைந்திருக்கு. அதுல முதல் வெள்ளிக்கிழமை அன்று நாம் 18ஆம் தேதி, அதாவது மாதம் பிறந்த அடுத்த நாளே நமக்கு அமைந்திருக்குது. இந்த 18ஆம் தேதி என்ன வழிபாடு செய்ய போறோம் அப்படின்னா, அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான திருவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறத அன்னைக்கு நாம செய்ய போறோம். நம்ம வீட்டிலேயே எல்லாருமா சேர்ந்து நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள்ல திருவிளக்கு பூஜை ஒன்று. ஒரு 5-6 பெண்கள் இருந்தா எல்லாருமே சேர்ந்து செய்யலாம். நான் நிறைய முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இல்லைங்க இப்பெல்லாம் வீட்டுல நாங்க ஒரே ஒரு பெண் தாங்க இருக்கிறோம், எங்க 5-6 பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இப்ப அப்படி மாற மாற நமக்கு இதை எப்படி செய்யறதுங்கிறதும் மறந்து போயிடுது. அந்த திருவிளக்கு பூஜையினுடைய சிறப்புகளும் நமக்கு தெரிகிறது இல்லை. பொதுவா கோவில்ல தானே திருவிளக்கு பூஜை வைப்பாங்க.
அப்படிங்கிற மாதிரி நமக்கு மனதுல பதிஞ்சு போச்சு. கோவில்கள்ல ஏன் வைக்கிறாங்க? பெண்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து வீட்டுல தனித்தனியா செஞ்சிட்டு இருப்பாங்க, இங்க வந்து எல்லாருமா சேர்ந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோவில்கள்ல இந்த முறை வச்சிருக்கிறாங்க. ஆனா வீடுகள்ல 2 பெண்களா இருந்தாலோ 3 பேரா இருந்தாலோ நாம வீட்டுல இந்த திருவிளக்கு வழிபாட்டை செய்யலாம். தனியா இருந்தா கூட நீங்க செய்யலாம். இப்ப சில பேர் நாங்க தனியா தான் இருக்கோம், செய்யலாமா வேணாமான்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். திருவிளக்கு பூஜை எப்படி செய்வது அப்படிங்கிறதுக்கு நான் செய்தே ஒரு பெரிய தொகுப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு நான் சேர்க்கிறேன். அந்த பூஜையை போய் பாருங்க. நல்ல விளக்கமாக ஒரு திருவிளக்கு பூஜையினுடைய சிறப்புகள் என்ன, எப்படியெல்லாம் அம்பாளை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களும் அதுல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். மாதம் பிறந்த உடனே முதல் நாள் வியாழக்கிழமை வழிபாடு பண்ண முடியல அப்படிங்கிறவங்க கூட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த திருவிளக்கு வழிபாடை செய்தா 3 தேவியர்களினுடைய நலன், 3 தேவியரோட சேர்த்து மும்மூர்த்திகளினுடைய நலன், 30 முக்கோடி தேவர்களினுடைய நலனும் மாதம் பிறந்த உடனேயே நமக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு அற்புதமான வழிபாடு தான் திருவிளக்கு வழிபாடு. கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காம அதை போய் முழுமையா பார்த்துக்கோங்க. அதுல எப்படி உங்களுக்கு முடியுதோ, என்ன பொருட்கள் கிடைக்குதோ, கிடைக்கிற பொருளை வச்சு எளிமையா அம்பாளுக்கு அந்த திருவிளக்கு மந்திரங்களை எல்லாம் சொல்லி வழிபாடு செய்து மகிழலாம். ரெண்டாவது வெள்ளிக்கிழமை 25/7/2025 நமக்கு அமைந்திருக்குது. அன்னைக்கு நாம அம்பிகைக்கு மங்கள கௌரியாக அவளை பாவித்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே இந்த வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் காலையிலிருந்து கொஞ்சம் உபவாசமாக இருந்து மாலையில அம்பாளுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் செய்து வைத்து வழிபாடு செய்யறதுங்கிற ஒரு வழக்கம் தொன்று தொட்டு பல காலமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வழிபாடு. நிறைய பெண்களை நீங்க கேட்டு பாருங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்து தங்களுடைய குடும்பம், கணவர், குழந்தைகள் எல்லாம் நல்லா இருக்கணும், தானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு வழிபாடுங்கிறது உண்டு. பொதுவா அடுத்தவங்களுக்கு வேணா நிறைய பெண்கள் வேண்டுவோமே தவிர தனக்குன்னு வேண்டது ரொம்ப ரொம்ப குறைவு. அதுல மங்கள கௌரி நோன்பு அப்படின்னு சொல்றது நிறைய வழிமுறைகள் நிறைய விதமா செய்யலாம். நான் எளிமையாவே உங்களுக்கு சொல்றேன். காலையில எழுந்து குளிச்சுட்டு மங்களமான பொருட்கள், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் இட்டுக்கொண்டு அம்பாளை அன்றைக்கு கௌரியாக பாவித்து, அவள் கௌரி அப்படின்னாலே அந்த கௌரி நோன்பு எல்லாருக்கும் ஞாபகம் வந்துடும். அவள் நோன்பு நோற்று இறைவனை அடைந்த தேவி. அதனால நாம தவம் பண்ற போது, நோன்பு நோக்கிற போது அதற்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு அம்பாளுக்கு உடனடியாக அது புரியுமா. அதனால தான் இந்த நோன்பு இருந்தாலே அம்பாள் ரொம்ப சந்தோஷப்படுவாளாம். அப்படி அந்த நோன்பை நாம் எடுத்துக்கொண்டு மாலை 4:30 மணிக்கு மேல 6 மணிக்குள்ள நாம் அம்பாளை வழிபாடு பண்ணலாம். வீட்டுல என்ன அம்பிகையினுடைய திருவுருவ படம் இருக்கும், மீனாட்சி, காமாட்சி எதுவா இருந்தாலும் அவள் தான் கௌரி. அவளை நல்ல அழகான ஒரு சிகப்பு மனையில சிகப்பு கலர்ல துணி இல்லம்மா எங்ககிட்ட, மனக்கட்டையெல்லாம் இல்லம்மா, நாங்க அப்படியே சுவாமி படத்தை வந்து செவுத்துல மாட்டி வச்சுதான் நாங்க கும்பிடுறோம், அப்படியே இருக்கட்டும். அதுல என்ன மலர் கிடைக்குதோ, சிவப்பு மலர் கிடைச்சா விசேஷம், கிடைக்கலையா வெள்ளைப்பூ தான் கிடைச்சுதா, கிடைக்கிறத போடுங்க. நல்ல வாசனையான மலரா இருந்தா போதும். வாசனை இல்லாத மலர்களை சுவாமிக்கு பயன்படுத்தக்கூடாது. அதனால அந்த மலரை சாத்திட்டு அம்பாளுக்கு ஒரு சின்ன நைவேத்தியம் பண்ணி வச்சுக்கோங்க. பாயசம் வச்சுக்கலாம், இல்லைன்னா சக்கரை பொங்கல் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். என்ன முடியுதோ அதை செய்யுங்க. செஞ்சு அம்பாளுக்கு அதை நைவேத்தியம் பண்ணும்போது நமக்கு தெரிந்த அம்பிகையினுடைய ஸ்தோத்திரங்கள் என்ன தெரியுது? லலிதா சகஸ்ரநாமம் தெரியுதா? படிங்க. இல்லம்மா எனக்கு அதெல்லாம் தெரியாது, சாதாரணமா துர்க்கையை பத்தி சில பாட்டெல்லாம் நான் பாடுவேன், துர்க்கையை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னா படிங்க. மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் தெரியும் எங்களுக்கு அப்படின்னா அது படிங்க. துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி 3 பேரையுமே நாம கௌரியினுடைய வடிவத்துல தான் பார்க்கிறோம். அதனால அம்பாளுக்கு என்ன ஸ்தோத்திரம் உங்களுக்கு தெரியுதோ படிங்க. எப்போது நான் சொல்ற மாதிரி தான், எதுவுமே தெரியலையா அபிராமி அந்தாதி பதிகத்துல ஒரு 4 பதிகம் படிங்க. படிச்சுட்டு அம்பாளுக்கு இதை நைவேத்தியம் பண்ணிட்டு மங்கள பொருட்கள், நீங்க இதை படிக்கும் போது இந்த மங்கள பொருட்கள் அப்படிங்கிறத எடுத்து வச்சிருங்க. என்னென்ன வச்சுக்கணும் அப்படின்னா, நல்ல விஸ்தாரமா செய்யணும் அப்படின்னு நினைச்சா ஒரு தாம்பாளம், அதுல தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, ஒரு ஜாக்கெட் பிட்டு, மல்லிகை பூவு, அதோட ஒரு 1 ரூபாயோ 10 ரூபாயோ நாணயம், நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் வச்சு இதை நாம சுமங்கலிகளுக்கு கொடுக்கலாம். இவ்வளோலாம் எங்களால செய்ய முடியாதுமானா மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ நாணயம், அது மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு 2 செட்டோ 3 செட்டோ நீங்க வச்சு அதை வழிபாடு பண்ணிட்டு அதை நாம பார்க்குற சுமங்கலிகளுக்கு அதை கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது இந்த வெள்ளிக்கிழமை அன்று பட்டினியா நம்ம விரதம் இருந்து அம்பாளை இந்த மாதிரி வழிபாடு பண்ணிட்டு 6 மணிக்கு மேல நம்ம வீட்டுல நம்ம என்ன எளிமையான உணவுகள் செய்யறோமோ அந்த உணவை சாப்பிட்டுட்டு நம்ம இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். இது உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறவங்க, நல்லா நாங்க மருந்தெல்லாம் எதுவும் எடுக்கலாமா, பட்னி இருக்க முடியுங்கிறவங்களுக்கு. பட்னி இருக்க முடியாதுங்கிறவங்க எளிமையான பொருட்களாக ஏதாவது நாம எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா மாலையில அம்பிகைக்கு இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு சுமங்கலிகளுக்கும் நாம் இந்த தாம்பூலத்தை கொடுத்துட்டு இந்த விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இரண்டாம் வாரம் செய்யக்கூடிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். மூன்றாம் வாரம் அம்பிகைக்கு என்ன வழிபாடு செய்யறதுன்னு பார்க்கலாமா? மூன்றாவது வாரம் என்னைக்கு வருது அப்படின்னா 1ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் நமக்கு மூன்றாம் வாரம் அப்படிங்கிறது வருது. இந்த மூன்றாவது வாரம் அம்பாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்யலாம். பொதுவா முதல் வாரம், மூன்றாவது வாரம், ஐந்தாவது வாரம் தளிகை போடுவது விசேஷமானது. நாலாம் வாரம் தாமா எங்களுக்கு அமைஞ்சிச்சு, ரெண்டாம் வாரம் தாமா எங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படிங்கிறவங்க போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வழிபாட்டில இது குற்றம் அப்படின்னு எதுவுமே நம்ம சொல்ல முடியாது.
நமக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அந்த 1, 3, 5 நாம பயன்படுத்திக்கலாம். நீங்க இந்த விரதங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இது முதல் வாரம் தான் செய்யணுமா, திருவிளக்கு பூஜை ரெண்டாம் வாரம் செய்யக்கூடாதா, கௌரி நோன்பை முதல் வாரம் எடுத்துக்க கூடாதா அப்படின்னு நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. 5 சொல்றேன்ல, 5லயும் உங்களுக்கு எந்தெந்த வாரம் எது செய்ய முடியுதோ அதை நீங்க எளிமையாக செய்து கொள்ளலாம். தளிகை எப்படி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையானது. சில வீடுகள்ல சாதம் சாம்பார் வடபாயசம் பண்ணி போடுற வழக்கம் உண்டு. சில வீடுகள்ல சித்ராண்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதவிதமான கலவை சாதங்கள் அதுதான் செய்யற வழக்கம் உண்டு. எனக்கு விதவிதமான கலவை சாதங்கள் செய்து வைக்கிற வழக்கம் தான் உண்டு. புளி சாதம் அன்னைக்கு எல்லார் வீட்லையும் கண்டிப்பா வந்து இந்த புளி சாதம் அப்படிங்கிறத கலவை சாதத்துல முதல்ல எடுத்துக்குவோம். சக்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், இது மூணும் நிச்சயமா கலவை சாதத்துல இருக்கும். எலுமிச்சம்பழ சாதம், அதுக்கப்புறமா கருவேப்பிலை சாதம், இல்லைன்னா தேங்காய் சாதம், இல்லைன்னா வெண்பொங்கல், இதெல்லாம் நாம அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப அப்படின்னு வச்சுக்கலாம். 5 சாதம் செஞ்சு அவ்வளவும் சாப்பிட ஆள் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கோங்க. ஒரு அரை கிலோ அரிசி வடிச்சா கூட ஒரு ஒரு கப்பு கொஞ்சம் கொஞ்சமா நாம செஞ்சுக்கலாம். பெரிய குடும்பம்னா நிறைய செஞ்சுக்கலாம். 5 சாதம் இல்லைன்னா 3 சாதம் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. 3 சாதம், ஒரு இளநி வாங்கி வச்சு அம்பாளுக்கு பிடிச்சமான துள்ளு மாவு பானகம் வச்சுக்கணும். இலை போட்டு அம்பாளுக்கு கலசம் நிறுத்தி நம்முடைய குல தெய்வத்தை, நான் முதல் நாள் சொன்ன வழிபாட்டில் அதை சொல்லியிருக்கேன், இதுலேயும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சொம்புல தண்ணி எடுத்து அதுல கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கிட்டு நம்ம தெய்வம் அம்பாள் எதுவோ, அம்மா இந்த கலசத்துல வா, எங்க படையில ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுல மாவிளை வச்சு பூ வச்சுக்கோங்க. அம்பாளுக்கு இந்த தளியல் போட்டுட்டு அந்த தலையில அந்த படையலையே நாமளும் சாப்பிட்டுக்கலாம் நைவேத்தியத்துக்கு பிறகு. இப்படி நாம் அன்னைக்கு தளிகை போட்டு 3வது வாரத்தில் அம்பிகைக்கு மனம் குளிர குளிர நாம வழிபாடு பண்ணிட்டு இன்னொன்னும் செய்யணும், மறக்காம என்ன பண்ணணும், ஒரு 4 பேருக்காவது அன்னதானம் பண்ணணும், மறந்துடாதீங்க. அடுத்து 4வது வாரம் என்னைக்கு வருதுன்னு பார்ப்போமா? 4வது வெள்ளிக்கிழமையானது 8/8/2025 நமக்கு வருது. அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. அதனால வரலட்சுமி நோன்பை பத்தி இந்த பதிவுல நான் சொல்லல, தனி பதிவாகவே நான் உங்களுக்கு அதை கொடுக்குறேன். வரலட்சுமி நோன்பு எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். அந்த பதிவுல நாம் அதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ கடைசி வெள்ளி, கடைவெள்ளி என்னைக்கு வருது, அன்னைக்கு என்ன வழிபாடு பண்றதுன்னு பார்ப்போம். 15/8/2025 நமக்கு கடைசி வெள்ளி அப்படிங்கிறத அமைஞ்சிருக்கு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு நாம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செஞ்சுக்கலாம். என்ன செய்யலாம்? பிறரினுடைய பசியை போக்கினால் அது அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா, அவளுக்கு நிறைய பிடிக்கும். அதுல இதுவும் ஒண்ணு. ஏன் எப்பயுமே அம்மாவுக்கு மட்டும்தாங்க பிள்ளைங்க பட்னியா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அதனால அன்னைக்கு அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அன்னதானம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நிறைய 10 பேருக்கெல்லாம் எங்களால் செய்ய முடியாதுமான ஒரு 2 பேருக்காவது வாங்கி கொடுங்க. அதுவும் முடியலை அப்படிங்கிறவங்க, நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறேன், மாடு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு ஏதாவது அன்னைக்கு தீவனம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி அம்பிகைக்கு நாம் அன்னத்தின் மூலமாக தானம் பண்ணி வழிபாடு பண்றது சிறப்பானது. நிறைவு வெள்ளிக்கிழமையாக வர்றதுனால இந்த கடை வெள்ளி அன்று வாய்ப்பு இருக்கிறவங்க இதுவும் செய்யுங்க. கோமாதா பூஜை பக்கத்துல எங்கேயாவது செய்யறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, மாடு நாங்களே வச்சிருக்கிறோம், இல்ல தெருவில் இருக்கு, பக்கத்து வீட்டுல இருக்குது, இல்லைன்னா கோவில்ல இருக்குது, எங்களுக்கு இங்க கிடைக்கும் அப்படிங்கிறவங்க செய்யுங்க. கிடைக்காதமா மாடெல்லாம் நாங்க பார்த்தே பல வருஷம் ஆச்சு, எங்க பக்கம்லாம் மாடே இல்லை, எங்க நாட்டுல மாடே நாங்க பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்க எல்லாம் வீட்டுல கோமாதா விக்கிரகம் எப்படியாவது நம்ம வச்சிருப்போம் சின்னதா, அதுக்கு கூட நம்ம ஒரு சந்தன குங்குமம் வச்சு ஒரு பால் நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். ஏன்னா கோமாதாவை வழிபட வழிபட நம்முடைய பாவங்கள் நீங்கி செல்வ நலன்கள் நமக்கு பெருகும். அதனால தானம் பண்ண முடிஞ்சவங்க தானம் பண்ணுங்க. இல்ல நாம இந்த கோமாதா வழிபாடு எளிமையா செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க அந்த வழிபாட்டையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்ப 5 வாரங்கள், அதுல 4 வாரங்களுக்கு என்னென்ன வழிபாடுகள் செய்யணுங்கிறத நான் சொல்லிட்டேன். வரலட்சுமி நோன்பு இன்னொரு பதிவுல, அதுக்குன்னு வர தனி பதிவுல நான் கொடுக்குறேன். மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், என்னென்ன வசதி உங்களுக்கு இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி மாத்தி மாத்தி கூட இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வெள்ளிக்கிழமை சந்தோஷமா அம்பாளை வணங்கி வாழ்க்கையில எல்லா நலன்களும், செல்வ நலன்கள், நமக்கு வாழ்க்கையில தேவையான அனைத்து நலன்களையும் அம்பாள் அருளணும் அப்படின்னு அம்பிகையை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.